ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஆம் தேவ ஜனமே, நாம் கர்த்தருடையவர்கள், கர்த்தரே நம்மை தெரிந்து கொண்டார். நாம் கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, உண்மையான தேவன் நம்மை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். எனவேதான் அவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய தொண்டனாய் இருக்கிறாய், நீ எனக்கு ஊழியம் செய்கிறவனாய் இருக்கிறாய் என்று சொல்லி, நீ என் தாசன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை அழைக்கிறதை பார்க்கிறோம். எப்பேற்பட்ட கிருபை தேவ ஜனமே! பாதாளத்திற்கும் படுகுழிக்கும் நியமிக்கப்பட்டிருந்த நம்மை கர்த்தர் தூக்கி எடுத்து அவருடைய இரத்தத்தினாலே நம்மை நீதிமான்களாய் மாற்றி, இதோ நம்மை அவர் தெரிந்து கொண்டது மாத்திரம் அல்லாதபடிக்கு நம்மை மகிமைப்படுத்துகிற ஸ்தானத்திலே வைத்து அவர் சொல்லுகிறார், நீ என் தாசன் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட உலகம் உங்களை அற்பமாக நினைக்கலாம், நீங்கள் யார் என்று சொல்லி நினைக்கலாம், இதோ உங்களை கேவலமாக பேசலாம். ஆனால் தேவன் உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கழுதையை தேடி வந்த சவுலை கர்த்தர் ராஜாவாக மாற்று என்று சாமுவேலுக்கு சொன்னது போல இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உலகம் உங்களை அற்பமாய் நினைத்தால் கவலைப்படாதீர்கள். நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்கிறவர்கள், தேவனுக்கு தொண்டு செய்கிறவர்கள், தேவனுடைய அடியார்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகள் மாத்திரமல்ல, அவரை பிரதிபலிக்கிற ஒரு கூட்டம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எனவே உலகத்திலே எப்பேற்பட்ட கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தேவ ஜனமே, கர்த்தர் நம்மை வெறுத்து விடவில்லை. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் நம் மீது அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் வைத்திருக்கிறார் என்பதை மறவாதபடிக்கு நாம் ஓடுகிறவர்களாக, அவர் திட்டத்தை பிரதிபலிக்கிறவர்களாக இருப்போம். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நீ என் தாசன் என்று சொல்லி எங்களை அழைத்திருக்கிறீரப்பா. எப்பேற்பட்ட கிருபை சுவாமி! உலகத்திலே நாங்கள் ஒரு ஸ்தானத்தை தேடிக்கொண்டிருக்கிற எங்களுக்கு பரலோகத்திலிருந்து நீர் அழைக்கிற சத்தத்தை கேட்டு நாங்கள் ஓட கர்த்தர் கிருபை கொடுங்கப்பா. உலக சத்தம் அல்ல, உங்க சத்தத்தின்படியாக உங்களுக்கு இறைப்பணி செய்கிறவர்களாக எங்களை மாற்றுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.